மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சுத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. எந்த ஒரு காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் விநாயகரனுடைய அருளை பெற்று தொடங்கினால் அந்த காரியம் வெற்றி பெறும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இன்று விநாயகருக்கே மிக பெரும் ஒரு பெருவிழா நடைபெறுகிறது. எங்கு என்று கேட்டால் லாச்சப்பலிலே அமைந்திருக்கக்கூடிய பாரிஸ் லாச்சப்பலிலே இருக்கக்கூடிய ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்தினுடைய 28வது தேர் திருவிழா இன்றைய நாளிலே ஆரம்பமாகி மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக மிக அழகான தேரிலே மிக அழகான முத்தேர் பவனி தற்பொழுது ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகவிருக்கிறது. முதலாவது தேரிலே முருகன், வள்ளி தெய்வானை சமேத முருகன் வலம் வருகிறார். அவரை தொடர்ந்து அம்பாள், அவர்களை தொடர்ந்து இந்த லாச்சப்பல் ஆலயத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய மாணிக்க விநாயகர் வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேரிலே எழுந்தருளி இன்னும் சில நிமிடங்களில் இந்த தேர் பவனி ஆரம்பமாக இருக்கிறது. லாச்சப்பல் பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்க உள்ளார். இங்கே மக்கள் கூட்டம் ஏராளமாக திரண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தேர் திருவிழாவிலே காவடி ஆட்டம் அனைவரையும் கவர்ந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக சைவர்கள், இந்துக்கள் மட்டுமல்லாது இங்கே இருக்கக்கூடிய ஏனைய மக்களும் ஒன்று கூடி இந்த தேர் திருவிழாவை மிகச் சிறப்பான முறையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் காவடி ஆட்டம் மிகச் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறதை தற்பொழுது அவதானிக்கக்கூடியதாக இருக்கலாம். அவர்களுக்கு முன்பாக பால்குட பவனி, அதே போல திருநீறு சட்டி போன்றவற்றையும் மக்கள் பக்தி பரவசத்தோடு தற்பொழுது இறைவனின் நாமத்தை கூறிய வண்ணம் சுமந்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மிக அழகான காவடி ஆட்டத்தை பார்க்கும்போது எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, அங்கு நாங்கள் கொண்டாடிய தேர் திருவிழாக்கள் போன்ற உணர்வுகளையும் மீளப்பெறுவது போன்ற உணர்வுகளும் இருக்கிறது. பாரிஸ் லாச்சப்பல் மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தினுடைய இந்த முத்தேர் பவனி பற்றிய பல்வேறு விடயங்களை உங்களுக்காக தொடர்ந்து தருவோம். இணைந்திருங்கள். இது Europe tamil vision.